தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஏற்றுகின்றோம் உன்னிடத்தன்றோ உதவியும் அல்லாஹ். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். ஆம், இந்த அருள்மிகு வரிகளோடு நமது இந்த இசை அரங்கம் துவங்க இருக்கிறது. இந்த இசையை உங்களுக்கு முன்னால் தர வரக்கூடியவர் 1969வது ஆண்டில் தனது 11வது வயதில் திருவண்ணாமலையில் மறைந்து வாழும் அருள் நிறைந்த வலியுல்லாவினுடைய தர்கா ஷரீஃபில் துவங்கியது இவரது ஆன்மீக பாடல் மேடை பயணம். 1976வது ஆண்டு ஆற்றங்கரையில் மறைந்து வாழும் சையத் அலி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய தர்காவில் அப்போதைய கலெக்டர் சுந்தரம் தலைமையில் பாடிய மேடையில் இசை இளவரசு என்ற பட்டத்தை அவர் சுமந்தார். 1980வது ஆண்டு இலங்கை பன்னாட்டு BMCH மண்டபத்தில் அப்போதைய போக்குவரத்து மந்திரியாக இருந்த மர்ஹூம் அல்ஹாஜ் MH Muhammad அவர்கள் தலைமையில் மாபெரும் இசை நிகழ்ச்சி நடாத்தி நாடு கடந்தும் புகழ் பெற்றார். இவர் பாடகர்களில் மூத்தவர், பல நூறு மேடைகளை பார்த்தவர், பாசத்திற்குரிய அன்பர் அபுல் பரக்காத் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு முன்னால்.
பண்பு அளவற்ற உன்றன் திருநாமம் போற்றி துவக்குகின்றோம் அல்லாஹ். எல்லா உலகும் ஏகமாயாளும் வல்லான் உனக்கே வான் புகழ் அல்லாஹ். எல்லா உலகும் ஏகமாயாளும் வல்லான் உனக்கே வான் புகழ் அல்லாஹ். ஹூ அல்லாஹூ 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 அல்லாஹூ.
அடியார்க்கு அருளும் அன்பாளன் நீயே முடிவான நாளின் முதலோனே அல்லாஹ். அடியார்க்கு அருளும் அன்பாளன் நீயே முடிவான நாளின் முதலோனே அல்லாஹ். ஆய்கின்ற ஒன்றாய் ஆர்த்தேவை வென்றாய், ஆய்கின்ற ஒன்றாய் ஆர்த்தேவை வென்றாய், தாய் பிள்ளை என்றாய் தனித்தோனே அல்லாஹ். ஹூ அல்லாஹூ அல்லாஹூ அல்லாஹூ. உன்னையே நாம்
அருள்.